முதல்ல விஜய் எங்கே பர்மிஷன் கேட்குறாங்க அப்படின்னா ரவுண்டனா பகுதியில் பர்மிஷன் கேட்குறாங்க, உழவர் சந்தையில் கேட்குறாங்க. இது ரெண்டும் மறுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த வேலுச்சாமிபுரத்தில் இவங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ரவுண்டனா இன்னும் கொஞ்சம் விஸ்தீரமான இடம், கொஞ்சம் பெரிய இடம், அதுக்கு கொடுக்கல பர்மிஷன். முதல்ல edappadi palaniswami அவர்கள் யாத்திரைக்கு அந்த இடத்துல பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த இடத்துல கொடுத்தாங்க. கவனிக்கணும், அதில் எந்த வித்தியாசம்னா, பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு உள்ள இடம் அந்த நோட்டிஃபைடு இடத்துல அது வராது என்று சொல்லி அவர்களுக்கு அது மறுக்கப்படுகிறது. இது அதிமுகவோட அறிக்கையில் இருக்கு. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, edappadi palaniswami கட்சியை வச்சு ஆட்கள் கூட்டுறாங்க, விஜய் அவருக்குள்ள ஒரு கேரிஸ்மால இன்னைக்கு கூட்டம் வந்தது. ஆனால் துட்டு கொடுத்து கட்சியோட அரசாங்க பலத்தை வைத்து ஆள் கூட்டக்கூடிய உதயநிதிக்கு அந்த இடத்தை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் நிர்வாகமும் ரெவின்யூ நிர்வாகமும் ஒரு சதியை மனதில் வைத்துக்கொண்டு இயங்குகிறதா இல்லையா எங்கக்கூடிய கேள்வி இப்பொழுது நமக்கு யதார்த்தமாக எழுகிறது.